வணக்கம், இது Naadum Eedum நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர்களாக வழக்கறிஞர் குமாரதேவன் மற்றும் எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன். வணக்கம் சார். மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் சூடுபிடித்திருக்கிற நிலையில் பிரதமர் மோடி குஜராத்தில் கடந்த இரண்டு மூணு நாட்களாக அவர் சொந்த மாநிலத்தில் பிரச்சாரத்தை செய்து வருகிறார். நேற்று அவருடைய பேச்சில் சில குறிப்பிடத்தகுந்த அம்சங்கள் அப்படின்னா, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் மக்களாகிய நீங்கள் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் சிறந்த தலைவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த மோடியை தவிர வேறு வாய்ப்பில்லை என்று அப்படி பேசுகிறார். இன்னொரு பக்கம் குஜராத் மக்கள்கிட்ட இருபத்தாறு தொகுதிகளையும் எனக்கே வாக்களி எனக்கே வாக்களித்து பிஜேபி வெற்றி பெற வைங்க, அப்படி இல்லாட்டினா நீங்கள் அதற்குரிய எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்னு கிட்டத்தட்ட மிரட்டும் துணியில் பேசுகிறார்.
விளைவுகளை சந்திக்கணும்.
இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? மோடியின் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அவர் மேற்கொள்கிற இந்த யுக்தி மக்களிடம் எடுபடுமா?
சாம பேத தான தண்டம் என்கின்ற இந்த முறைகளில் இப்போ மிரட்டுறது அப்படிங்கிறத ஒன்று வச்சுருக்காங்க. இதன் மூலமாக வந்து மக்கள் அவருக்கு வந்து வாக்களிச்சிருவாங்க, அதனால் வந்து மீண்டும் பிஜேபி வந்து முழுமையான அளவில் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு அவர் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அவநம்பிக்கையை வெளிப்படுத்துது. உளவு பிரிவு அறிக்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், பிஜேபிக்கு இந்த முறை கண்டிப்பாக வாய்ப்பே கிடைக்காது என்று சொல்லுகிறது. ஒவ்வொரு முறையும் இவர் தேர்தல் பிரச்சாரம் செய்துவிட்டு வந்தவுடன் அது எங்கேயாவது எதிரொலிக்கிறதா அல்லது அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று உளவு பிரிவு கொடுக்கக்கூடிய அறிக்கையை பார்க்கும்போது அவருக்கு உண்மையில் பயம் அதிகமாக அதிகமாகிக் கொண்டே வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தும் ஆரம்ப கட்டத்தில் இருந்த ஆந்திராவில் இருந்ததும்
தென்னிந்தியாவில் அந்த நிலைமைகள் பொருந்தும். குஜராத் மாதிரியான வட மாநிலங்களில் பாஜக தென்னிந்திய அளவுக்கு செல்வாக்கு இழந்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களா?
இல்லை, எல்லா இடத்துலையுமே செல்வாக்கு இருந்துட்டு வருதுங்க. அதற்கான அடியை வந்து முதல்ல வந்து கொடுத்தது வந்து தென்னிந்தியா. மீண்டும் இப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய கேரளாவில் நடக்கக்கூடிய அந்த தேர்தலையும் அப்படி தான் கொடுக்க போகிறாங்க. இது எப்படியாவது வட மாநிலங்களையாவது தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா தென்னிந்திய அளவில் வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்து வட மாநிலங்களில் இல்லைங்கிறது தான் சொல்லணும். அதனுடைய அடிப்படையில் வந்து அவங்கள வந்து மிரட்டுறது மூலமாக பேசுகிறதும், அது மட்டும் இல்லாமல் அபிநந்தன் நான் எப்படிலாம் விடுவிச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை பற்றி அந்த இராணுவ நடவடிக்கைகளை பற்றி முழுமையான அளவில் வந்து அங்கே வந்து பேசுகிறதும், இராணுவத்தை தனக்கு துணை கழித்து கொண்டு பேசுவது என்று என்று போகக்கூடிய அந்த அந்த சூழல் வந்து இவர் தோல்வி முகத்தை காட்டுகிறது. இந்த தோல்வியின் பய பா பயணத்தில் செல்லக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள்லாம் வந்து தவிர்க்க முடியாததாக பிரதமருக்கு இருக்கிறது. பிரதமர் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார், பயங்கரமாக சவால் விட்டு பேசினார். அதற்கப்புறம் மிக கடுமையான நிலை எதிர்த்து அந்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுலாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் அங்கே கடுமையாக எதிர்த்து பேசினார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மம்தா பானர்ஜியுடைய மேற்கு வங்காளத்தில் போயிட்டு அங்கே ரொம்ப மோசமாக வந்து அவங்கள வந்து சீண்டக்கூடிய வகையில் வந்து பேசினாங்க. இப்போ இந்த இடத்துல போயிட்டு அதுக்கேற்றபடி நான் வந்து இந்த நாட்டை இந்த மண்ணை சேர்ந்தவன், இருபத்தோரு ச
அது மிரட்டல் என்று சொல்றதா அல்லது குஜராத்தில் என் சொந்த மக்கள் அப்படின்ற உரிமையோடு அதை கேட்கிறார், எனக்கு நீ ஓட்டு போடுங்க, நீ எனக்கு போட்டு தான் ஆகணும், நான் உங்களுடைய ஊர்.
இல்லை இல்லை உரிமையோடு நீங்கள் வந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்குறது வேறு, நீங்கள் போட்டே ஆகணும் அப்படின்றது கேட்குறாரு. என்னங்க ஏதோ கொஞ்சம் செய்யுங்க, நான் நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுங்கிறது வேறு, நம்ம ஊருக்காரன் நீ வேறு யாருக்கும் போட்டே அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அவருடைய துணி இருக்குது.
இது மேனகா காந்தி ஏற்கனவே வெளிப்படையாக இதே வார்த்தையை ஒரு ஊரில் பேசினார் தேர்தல் பிரச்சாரத்தில், அதற்காக மன்னிப்பும் கூறினார். அதே பணியை பொறுத்து
இல்லை அது வந்து மோடி பேசினா அதில் வந்து பெரிய இதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க பேசினாலும் உடனே வழக்கு பாயும். அதுக்கு வந்து சமூக வலைதளங்களில் வந்து அவங்களுக்காகவே நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏஜென்ட்கள் வந்து ரொம்ப கடுமையாக ரொம்ப அருவருப்பான வகையில் வந்து பதிவு போடுறது, இதை வந்து பெரிய அளவில் பூதாகரமாக வந்து அதை கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிறது வந்து அவங்க திட்டமிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக எப்படி தான் பார்த்தாலும் மோடிக்கு வந்து அந்த எதிர்காலத்தில் நம்முடைய கட்சி வராது என்கின்ற அந்த எண்ணம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அந்த உதறலினுடைய வெளிப்பாடு தான் இப்படி என்ன பேச்சுக்கள்.
மோடி பாணி இந்த அணுகுமுறையில் சார் மறுபடியும் அபிநந்தனை தேர்தல் பிரச்சாரத்தின் மையப்பொருளாக மாற்றுகிறார். புல்வாமா தாக்குதல், பாகிஸ்தானை மறுபடியும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் மைய பொருளாக்குவது, இடையில ஒரு பத்து நாள் அது அடங்கியிருந்தது. ஆனால் வட இந்திய தேர்தல்கள் முதன்மை பெறும்போது மறுபடியும் இந்த பாகிஸ்தான் தேசபக்தி இந்த நேரடி முன் முன் முன்னாடி வருது, முன்னரங்கில் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி வந்து ஒரு இந்தியா முழுக்க இன்றைக்கு கூட்டணிகள் அமைந்திருக்கிற விதம், பாஜகவிற்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு அலை, கடந்த இரண்டு வருடங்களில் பாஜக சந்தித்த தொடர் தேர்தல் தோல்விகள், இடைத்தேர்தல்களில், சட்டசபை தேர்தல்களில் அவர்கள் ஆட்சியை பல மாநிலங்களில் இழந்தார்கள். இதையெல்லாம் பார்க்கிற போது எழுபதிலிருந்து நூற்றி முப்பது இடங்கள் தான் அதிகபட்சமாக பாஜக பெற முடியும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இது அவர்களுக்கு நம்மை விட நன்றாக தெரியும். அப்படி இருக்கிற போது கடைசி கட்டத்தில் ஏதாவது ஒன்று செய்து அந்த மக்களுடைய மனநிலையை மாற்ற முடியாதா என்கிற ஒரு பதட்டத்தில் இன்றைக்கு மோடி இருப்பதை பார்க்க முடிகிறது. குஜராத் மக்களிடம் போய் அவர் அப்படி பேசுகிறார் என்று சொன்னால், குஜராத்தில் கடந்த சட்டசபை தேர்தலின் போது பாஜக எப்படி ஒரு நூலிழை வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது, தட்டு தடுமாறி வெற்றி பெற்றது என்பது நமக்கு தெரியும். ஒரு ஃபுல் மெஜாரிட்டி என்று சொல்லக்கூடிய அளவில் அவர்கள் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் அவர்கள் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மிக கடுமையான எதிர்ப்பு அவர்களுக்கு குஜராத்தில் சட்டசபை தேர்தலின் போது இருப்பதையே பார்க்க முடிகிறது. இன்னொன்று, இந்த மோடியினுடைய பணமதிப்பு நீக்கம், ஜிஎஸ்டி போன்ற விஷயங்களால் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்று குஜராத். ஏனென்றால் அது ஒரு தொழில் வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலம்.
ஆமாம்,
இன்றைக்கு அங்கே தொழில்துறை மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்திருக்கிறது. அதனுடைய விளைவுகளை அங்கே இருக்கக்கூடிய கடைக்கோடி மனிதன் வரைக்கும் சந்தித்திருக்கிறார்.
இந்த இராணுவ விஷயத்தை அப்படி இருக்கிற போது அவர் குஜராத்திகள் இவரை குஜராத்தி என்பதற்காகவே தேர்ந்தெடுப்பு தேர்ந்தெடுப்பார்கள் என்று அவர் நம்புவது என்பது அது அவருடைய கற்பனை. நிச்சயமாக அப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுக்க மாட்டார்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு யுத்தி. குஜராத்தில் நான் உங்க ஊருக்காரன் அப்படின்ற ஒரு யுத்தி, அதை முயற்சி செய்து பார்க்கிறார்.
இல்லை, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இது போன்ற இன்னொரு இடத்துல போய் பாருங்க, வந்து என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த என்னை வந்து இந்த மாதிரி திருடன் சொல்லி ராகுல் காந்தி கொச்சைப்படுத்துறாரு, என்ன என்ன இழிவுபடுத்துறது அப்படின்னு பேசுறப்ப இங்க ஒரு ஜாதிங்கிற ஒரு கார்டை வந்து எடுக்கிறாரு, இங்க தேசபக்தி கார்டை வந்து எடுக்க முயற்சி பண்றாரு.
அது மொத ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையுமே இழிவுபடுத்துகிற செயல்.
நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, புல்வாமா தாக்குதலை ஒரு பெரிய பிரச்சனையா மாத்த அவர் தொடர்ந்து முயற்சி பண்றாரு. ஆனா என்ன நடந்தது நீங்க நல்லா பாருங்க. யாரும் புல்வாமா தாக்குதல் வந்து நடத்தப்பட்டது தவறுன்னு சொல்லல, நடத்தப்பட்டதா இல்லையா? அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கே அப்படி பெரிய தாக்குதல் நடத்தலைன்னு நம்ம சொல்லலை, சர்வதேச ஊடகங்கள் சொல்லுது, ஒரு இண்டிபெண்டா இருக்கக்கூடிய அமைப்புகள் சொல்றாங்க.
முன்னூறு உடல்கள் அங்கே கடந்த
ஆனா இவங்களே அதை வந்து இன்னைக்கு மறுத்துட்டாங்க, நாங்க அப்படி சொல்லவே இல்லை, இங்க யாரும் கொல்லப்படலை அப்படின்னு. இன்னைக்கு வந்து இந்திய அரசு சார்பாக பேசக்கூடிய பாலக்கோடு தாக்குதல்ல யாருமே வந்து நாங்க வந்து இங்க கொல்லப்படலை, அது எங்க நோக்கம் சுஷ்மா ஸ்வராஜ் சொல்லிட்டாங்க.
பாலக்கோடு தாக்குதல்ல சுஷ்மா ஸ்வராஜே சொல்லியிருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து இவங்க கிளைம்ஸ் இப்போ வந்து நாங்க அணுகுண்டு வச்சிருக்கோம் அப்படின்னு பேசுறாரு. வந்துட்டு இந்த பேச்செல்லாம் வந்து இன்றைய உலகத்தில் எப்படி பார்க்கப்படும் என்பதை பற்றி மோடி நினைத்து பார்க்கிறாரா? ஏதாவது ஒரு போர் சூழல் இப்பொழுது இருக்கிறதா? ரெண்டாவது, நாங்கள் தீபாவளிக்காக வந்து அணுகுண்டை வைத்திருக்கிறோம் என்றால் ஒரு மூன்றாம் தர பேச்சாளர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவது போல ஒரு நாட்டினுடைய பிரதமர் பேசுவது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அணுகுண்டு தாக்குதல் என்பதோ சோதனை என்பதோ அது எவ்வளவு பெரிய ஒரு பேரழிவை கொண்டு வரக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த அணுகுண்டுகளை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் கூட அதை பற்றி பேசுவது கிடையாது, அணுகுண்டு தாக்குதலை பற்றி பேசுவது கிடையாது. மிகப்பெரிய அளவிற்கு அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் கூட. அப்படிப்பட்ட நிலையில் இராணுவம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்ட பிறகும் இன்றைக்கு மோடி அதை பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்பது என்ன?
ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி, இருந்த கட்சி, கடந்த ஐந்தாண்டு காலத்தில் நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு தங்களுடைய சாதனைகளை முன்வைத்து ஓட்டு கேட்பது அப்படிங்கிறது இந்தியாவில் இருந்து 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 வருகிற ஒரு மரபு தான். ஏற்கனவே பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. யூபிஏ ஒன்னில் நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொல்லி தான் யூபிஏ ரெண்டு வந்தது. அதுபோல செய்யாமல் இப்போ பாகிஸ்தான் பூச்சாண்டி காட்டுவது, இந்த நாட்டை நான் காக்க வேண்டும் என்றால் நானே சௌகிதார் என்று சொல்வது, இப் இப்படியான அணுகுமுறைகள் எதை பிரதிபலிக்கிறது?
இல்லை, இதே பிஜேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி நாலில் ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் வந்தது. அப்போது இந்தியா ஒளிர்கிறது, வாஜ்பாயினால் ஒளிருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒளிர்கிறது என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். ஏன்னா நாங்கள் எல்லா இடத்துலையும் சாலை போட்டிருக்கோம், மற்ற வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் இவர்கள் எப்படிப்பட்ட சாதனைகளை கொண்டு வந்தார்கள் என்று சொல்வதற்கு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. நான் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் இவர்கள் வந்து சொன்னது போல் சார் சொன்னபடி ஜிஎஸ்டி கொண்டு வந்து வியாபாரத்தை வந்து முழுமையாக முடக்கினாங்க. அதோட ரொம்ப மோசமாக பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்து இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் காலி செஞ்சாங்க. அதற்கு பிறகு பத்து சதவீத இடஒதுக்கீடு என்று கொண்டு வந்து முற்பட்ட பிரிவினருக்கு இடஒதுக்கீடு என்று கொண்டு வந்து பெரும்பாலான மக்களுடைய அந்த சமூக கல்வி ரீதியாக ஒடு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மாலேகான் குண்டுவெடிப்பு மற்றெல்லாம் இருந்தவங்களில் அவங்கெல்லாம் வெளியில் விடுதலையானதுக்கு பிறகு வேட்பாளர்களாக நிறுத்தி பேசுகிறாங்க. வெறுப்பு பேச்சுக்கள் மிக அதிக அளவில் வந்து நடந்திருக்குது. மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை கொல்லக்கூடியவரும் அந்த கோரக்ஷண சமிதி என்கின்ற ஒரு அமைப்புகள் நடத்தக்கூடிய வன்முறைகள் வட இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆக இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கேட்கும்போது சமூக அளவிலான ஊடகங்கள் வந்து பெருசாக இல்லை பெருசாக பிரதிபலிக்கும் போதும் அல்லது சர்வதேச அளவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இங்கே இந்தியாவில் என்ன நடக்கிறது என்று பார்க்கும்போது இவர் வந்து எந்த சாதனையும் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லைங்கிற காரணத்தினால தான்.
சொல்வதற்கு எதுவும் இல்லை என்றனால இந்த மாதிரி சவடால்களின் வழியாக தேர்தலை எதிர்கொள்கிறாங்க.
அதனால் வந்து ஒரு இதெல்லாம் இந்த மாதிரியான பேச்சு, நான் அதை கொண்டு வந்துடுறேன், நான் அணுகுண்டு போட்டுருவேன்ற பயத்தில் பேசுகிறாங்க, நான் வந்து இப்படி பேசுவேன், தீபாவளிக்கு வந்து நான் அணு வெடிப்பை நடத்துவேன், பாகிஸ்தானை வந்து மிரட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யான தகவல்கள் தேர்தல் ஆணையம் அறிவித்ததற்கு பிறகும் அதை பற்றியே பேசுவது என்பது மோடிக்கு மட்டுமே கைவந்த கலையாக இருக்கிறது. ஆனாலும் கூட இது எடுபடாது, மக்கள் மத்தியில் இது வந்து எடுபடாது. நிச்சயமாக அவர் தோற்கப் போகின்றார் என்கின்ற அந்த தோல்வி முகத்தின் காரணமாகத்தான், அந்த பயத்தின் காரணமாகத்தான் இப்படிலாம் பேசுகிறார்.
இப்படி பேசுகிறார். SriLanka தாக்குதல் திடீர்னு நடந்த SriLanka நடந்த குண்டுவெடிப்பில் இருநூத்தி இருபத்தி மூன்று பேருக்கு மேல் இறந்திருக்கிறாங்க. இன்றைய நிலவரப்படி பலி இந்த இறப்பு எண்ணிக்கை இன்னும் கூட கொஞ்சம் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐநூறு பேருக்கு கிட்டத்தட்ட காயமடைஞ்சிருக்காங்க. எட்டு இடங்கள் நடந்த குண்டு வெடிப்பில் அப்படி நடந்திருக்கு. திடீர்னு நடந்த SriLanka வில் அந்த குண்டு வெடிப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் புலிகளின் புலிகள் அழித்தொழிக்கப்பட்ட பின்னர் SriLanka வில் பெரிய அளவுக்கு இது மாதிரியான தாக்குதல்களோ சம்பவங்களோ எதுவும் நடைபெறவில்லை. கிட்டத்தட்ட பத்தாண்டு கால இடைவெளிக்கு பிறகு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது. இதற்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கிறோம் என்று எந்த அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை என்ற போதிலும் கூட இது குறிப்பாக இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் இதை செய்திருக்கக்கூடும் என்ற யூகங்களின் வழியே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. SriLanka வில் நடக்கும் இந்த சம்பவத்தை நாம் தமிழ்நாட்டிலிருந்து எப்படி புரிந்து கொள்வது? உலகளாவிய கண்ணோட்டம் இதற்கு எதுவாக இருக்கக்கூடும்?
நிச்சயமாக இது போன்ற பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தக்கூடிய பல குழுக்கள் உலகம் முழுக்க இருக்கின்றன. அவர்கள் உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் எந்த மூலையையும் தாக்குவார்கள் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம். யாருமே இன்றைக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு இந்த தாக்குதலை தேசிய தவ்ஹீத் ஜமாத் என்கிற ஒரு அமைப்பு நடத்தியிருக்கலாம் என்கிற செய்திகள் வெளியிடப்படுகின்றன. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான எந்த ஆதாரங்களோ அல்லது அவர்களோ இதை கிளைம் செய்தோ எதுவுமே வரவில்லை. இதிலே பொதுவாக இதை ஆய்வு செய்யக்கூடிய நிபுணர்கள் இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகள் வேறொரு சித்திரத்தை நமக்கு கொடுக்கின்றன. நிச்சயமாக இது ஒரு மிக மிக கொடூரமான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு இதயத்தை உலுக்கக்கூடிய மன்னிக்க முடியாத ஒரு கொடூரமான ஒரு செயல் என்பதும், இதற்கு காரணமானவர்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டுபிடித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் இவர்கள் ஒரு மனிதகுல விரோதிகள் என்கிற அளவில் நேற்று இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இது பற்றிய ஆய்வுகள் வரக்கூடிய செய்திகள் என்ன சொல்கின்றன என்றால், அங்கு வெடித்திருக்கக்கூடிய வெடிகுண்டுகள் சாதாரணமாக வெடிமருந்துகள் இலங்கையில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது அங்கே இருக்கக்கூடிய குழுக்கள், அதாவது இது போன்ற தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ள குழுக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடியது அல்ல. அதாவது நீங்கள் ஒரே வகையான வெடிமருந்துகள் கிட்டத்தட்ட அதை வந்து சி த்ரீ சி ஃபோர் என்கிற வகை வெடிமருந்துகள், அதின நவீனமான சக்தி வாய்ந்த வெடிமருந்துகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் இருநூறு கிலோவிலிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோ வரைக்குமான வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று செய்திகள் சொல்லுகின்றன.
இதில் எட்டாவது தாக்குதல் சார், முதல் ஆறு தாக்குதல் அவங்க ஒவ்வொன்றா நடந்து முடிஞ்சிட்டு ஏழாவது தாக்குதலை நெருங்கி அதுவும் நடந்து முடிந்து எட்டாவது தாக்குதலின் போது அவங்க எட்டாவது தாக்குதல் நடந்த இடம் தேவாலயம் அல்ல, அது வந்து ஒரு பழைய கட்டடம். அந்த கட்டடத்தில் இருந்த இங்குதான் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நெருங்கி போலீஸ் போகும்போது அந்த இடத்துல அவங்க உடம்புகள் கட்டியிருந்த மனித வெடிகுண்டை வெடிக்க வைக்கிறாங்க. அதில் மூணு போலீஸ்காரங்களும் இறந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட குற்றவாளிகளை நெருங்கி செல்கிற வேளையில் அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது.
இல்லை, நிச்சயமாக அதுதான் இங்கே என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால், இது வந்து மிகவும் தொழில்நுட்ப ரீதியாக ஒருங்கிணைக்கப்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு ரிமோட் ரிமோட் கண்ட்ரோல் முறையில் கூட இது செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த அளவிற்கு தொழில்நுட்ப ரீதியாக செயல்படக்கூடிய குழுக்கள் எதுவும் இலங்கையில் இன்றைக்கு கிடையாது என்கிற போது, வெளிநாட்டிலிருந்து பயிற்சி பெற்ற அதிநவீன ஒரு சக்தி வாய்ந்த குழுக்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்பதுதான் ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு யூகம். அப்படி பார்க்கிற போது இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு சர்வதேச ரீதியிலான ஒரு வலைப்பின்னல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையினுடைய உள்ளூர் அரசியல் அதிகாரம் சார்ந்த போட்டி, ராஜபக்சேவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையான போட்டி, இது எப்படி இன்றைக்கு இலங்கை அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது போன்ற பல கேள்விகள் இன்று மக்கள் முன்னால் எழுந்திருக்கின்றன.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இலங்கையில் ஒரு வெடிகுண்டு நடமாட்டம், இதெல்லாம் துப்பாக்கிகள், ஆயுதங்கள் இவற்றின் மீதான கட்டுப்பாடுகள் மிக அதிகமாக இருக்கிற காலம் இந்த பத்தாண்டுகளில். இப்போ இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வெடிபொருள் அங்கே உள்ள கொண்டு வந்து எட்டு இடங்களில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது இலங்கை என்ற ஒரு நாட்டின் கண்காணிப்பை தாண்டிய ஒரு வலைப்பின்னல் அது நீண்டிருக்கிறது, அதில் இருக்கிறது என்றுதானே அதில் கருத வேண்டியிருக்கிறது.
இல்லை, கண்டிப்பாக நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை வெறுமனே உள்ளூர் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பயங்கரவாத அமைப்பு இதை நடத்தி இருக்கும் என்று நாம் அவ்வளவு எளிதாக முடிவு செய்துவிட முடியாது. மாறாக இது வெளியே இருந்து வந்தவர்களால் செய்யப்பட்ட அதற்கான ஒரு வழிவகைகள் அங்கு உருவாக்கப்பட்டதா என்கிற கேள்வியும் நமக்கு எழுகிறது. யார் அவர்களுக்கு உதவினார்கள்? எப்படி அவர்கள் இவ்வளவு வெடிமருந்தை கொண்டு வந்து இந்த தாக்குதலை நடத்தினார்கள்? ஏனென்றால் நீங்கள் சொன்னது போல இலங்கை என்பது, அதுவும் கொழும்பு நகரம் மிகவும் அதிக கண்காணிப்பில் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இதை நாம் அவ்வளவு சுலபமாக இதை பற்றிய முடிவுகளுக்கு வருவதோ, ஆமா நிச்சயமாக, ஆமா, அதாவது இலங்கையில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை, ஒரு பயங்கரவாத சூழல் நிலவுகிறது என்கிற ஒரு சூழலை யாரோ ஏற்படுத்த விரும்புகிறார்கள்.
இருதரப்பும் கொல்லப்பட்டிருக்கிறது. சிங்களர்கள் மட்டக்களப்பில் தமிழர்கள் அதிகம் செல்லக்கூடிய தேவாலயத்திலையும் உண்டு.
அதற்கு பின்னால் உள்ளூர் அரசியல் இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்திகள் இலங்கையில் மீண்டும் தலையீட்டை செய்வதற்கான நோக்கங்கள் இருக்கலாம். உள்ளூரில் இதை ஒரு மதவாத மத ரீதியாக இதை முன்னெடுத்து சென்று வேறு சில அரசியல் மோதல்களுக்கு இட்டுச் செல்லக்கூடிய நோக்கங்கள் இதற்கு பின்னால் இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் கூட ஒரு இதயமற்ற ஒரு கொடூரமான ஒரு தாக்குதல் இது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
Kudankulam அணு உலை தொடர்பான ஒரு செய்தி. Kudankulam அணு உலை ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அது இயங்க தொடங்கியதிலிருந்து, அலகு ஒன்று அதன் யூனிட் ஒன்று இயங்க தொடங்கியதிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இதுவரை நாற்பத்தி ஏழு முறை பழுதாகியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது, இந்த கடந்த ரெண்டாள் ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் பத்தொம்போது முறை, மொத்தம் நாற்பத்தி ஏழு முறை. உலகிலேயே அதிக முறை பழுதான அணுமின் நிலையம் Kudankulam தான். இதை இது வதந்தி இல்லை, இந்திய அணுசக்தி ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் இதை நேற்று அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ஆராய்ச்சி நிலையம்
இதை பலர் இதை இதை ஒட்டி Kudankulam அணுமின் நிலையத்தை உரிய முறையில் ஆய்வு செய்ய வேண்டும், ஆய்வுக்கு பிறகுதான் இயக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, Kudankulam அணுமின் நிலையம் அணுமின் நிலையம் மூடப்பட வேண்டும் என்பதில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை பற்றி எல்லாரும் வந்து பார்த்தது தெரிஞ்சது எல்லாருக்குமே. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு முறை அந்த அணு நிலையத்தில் ஒரு பழுது ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த பழுதை எப்படி அவர்கள் சரி செய்தார்கள், சரி செய்ததற்கு பிறகு இப்பொழுது எப்படி நடக்கிறது, அப்படி நடந்தாலும் இதன் மூலமாக நாட்டிற்கு, அதாவது Kudankulam அணுமின் நிலையத்தால் எந்த அளவுக்கு மின்சாரத்தை தயாரித்து வழங்க முடிகிறது என்பது போன்ற பல்வேறு செய்திகள், பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியிலே இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் மத்தியிலே வரக்கூடிய இந்த கேள்விகளை ஆர்டிஐ ஆக்டில், தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டால் கூட செக்ஷன் எயிட்டை காரணமாக காட்டி மறுத்துருவாங்க. ஆனாலும் இதை வேறு வழியே இல்லை என்ற காரணத்தினால இத்தனை முறை நாற்பத்தி ஏழு முறை பழுதாக இருக்கிறது என்று சொல்லி அரசாங்க அதிகாரிகளே சொல்கிறார் என்று சொன்னால், இனிமேலும் இந்த Kudankulam அணு நிலையம் அணு மின் நிலையம் செயல்பட வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இயல்பாக எழுகின்றது. அப்படி இயல்பாக எழக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கம்தான். ஆக அரசு இந்த வகையில் வந்து ரொம்ப மிக தீவிரமாக செயல்பட்டு இதுவரைக்கும் நடந்த நஷ்டங்கள், அதன் மூலமாக அடைந்த செ செலவுகள் இவை எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் உடனடியாக மூடுவதுதான் இதுக்கான சரியான ஒரு யுத்தியாகவும் அல்லது ஒரு காரணமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
மறுபடியும் தேர்தலுக்கு வரலாம். மதுரையில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் நடந்த தேர்தலில் வாக்கு பெட்டியெல்லாம் அந்த இயந்திரங்கள்லாம் வைக்கப்பட்ட அறையில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் திடீரென்று நுழைந்த ஒரு பெண் அதிக அதிகாரி தாசில்தார் அங்கே ஏதோ முறைகேட்டில் ஈடுபட்டதாக சிசிடிவி காட்சிகள்லாம் ஆதாரமாக காட்டி புகார் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக தலைவரும் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
வாக்கு எண்ணிக்கை மையத்தில் நுழைந்து குளறுபடி செய்யும் அளவுக்கு, அதுவும் தமிழ்நாட்டில் மதுரையில் இப்படி செய்யும் அளவுக்கு இவர்கள் துணிந்து விட்டார்கள், எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள் என்றதை எடுத்துக்கொள்வதா? இதன் பின்னணி என்னவாக இருக்கக்கூடும்?
இது இந்த ஒரு மாதிரி தாசில்தாரின் மீது அவர்கள் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
எடுத்திருக்காங்க.
அவர் ஒரு கருவி மட்டுமே என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. நியாயமாக இதில் வந்து அப்படி என்றால் அந்த அறையினுடைய சாவி அவருக்கு எப்படி கிடைத்தது?
அந்த ஒரு அறை மட்டும் சீல் வைக்கப்படவில்லைன்னு கலெக்டர் சொல்றாரு.
அதான் சீர் வைக்கப்படவில்லை. இந்த சாவி எப்படி அவருக்கு கிடைத்தது வந்து அது அவருடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு, அது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி என்றால் யாரோ ஒருவருடைய பலி, அவர் யாருக்காக இந்த வேலையை செய்தார், யாருடைய உத்தரவின் பேரில் செய்தார் என்பதுதான். நிச்சயமாக ஒரு தாசில்தாரினால் இவ்வளவு பெரிய ஒரு வேலையை செய்ய முடியும் என்று யாருமே நம்ப மாட்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் ஒரு மூன்று அடுக்கு பாதுகாப்புள்ள ஒரு இடத்தில் அவர் போய் அங்கு போய் இரண்டு மணி நேரம் உள்ளே இருந்து அவர் இது செய்ய வேண்டிய பணிகள் என்பது என்ன? இது மிகப்பெரிய ஒரு குழு சட்டவிரோத செயல். இந்த இடத்தில் தான் திமுக தலைவர் அவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி, வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்குள் இது போன்ற எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இதை எப்படி உறுதிப்படுத்துவது? இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏனென்றால் நீங்கள் நன்றாக பாருங்கள், வாக்குப்பதிவு இயந்திரங்களில் கோளாறு, அதே போல எதிர்க்கட்சிகளின் மீது வருமான வரி சோதனைகள், ரெய்டு என்று அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள். அதே போல பிரச்சாரத்தில் கெடுபிடிகள் அனைத்தும் எதிர்க்கட்சிகளுக்கே கொடுக்கப்பட்டன. ஆளும் கட்சியினர் பண விநியோகம் செய்வதிலிருந்து விதிமுறை மீறல்கள் செய்வதிலிருந்து எதிலுமே அவர்களுக்கு எந்த தடையும் கிடையாது. இப்படி எல்லா
இதையெல்லாம் மீறி வாக்களிக்க வந்தால் ஓட்டு இல்லை,
ஓட்டு இல்லை, மிகப்பெரிய பிரச்சனை. அது அதுதான் ஏற்கனவே பேசியதுதான். அதாவது நீங்கள் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் அந்த புகார் இருந்தது என்பது போக, நீங்கள் சில இடங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் மீனவ கிராமங்கள் காணாமல் போயிருக்கின்றன.
அது குறிப்பாக சார், இந்த தூத்தூர்னு ஒரு ஊர், அங்கே தூத்தூர், சின்னவிளை, முட்டம் இந்த மாதிரியான ஒக்கி புயலின் பாதிப்பை முழுமையாக சுமந்த கிராமங்கள், முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேல் கிறிஸ்தவர்கள் வசிக்கிற பகுதி. அங்கெல்லாம் நான்காயிரம் ஐயாயிரம் ஓட்டுகள் ஒவ்வொரு ஊர்லேயும் இல்லைன்னு சொல்றாங்க.
நிச்சயமாக, ஏனென்றால் ஒக்கி புயலின் போது மத்திய அரசு தங்களை முற்றாக கைவிட்டு விட்டது என்கிற அந்த காயம் இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களிடம் மாறவில்லை. அவர்கள் நிச்சயமாக நமக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி என்றால் அவர்களுடைய கிட்டத்தட்ட இது அவர்களுடைய குடியுரிமையை ரத்து செய்வதற்கு நிகரானது, அந்த மக்களுடைய குடியுரிமையை ரத்து செய்வதற்கு நிகரானது. அப்படி பார்க்கிற போது இப்படி முறைகேடுகளுடைய ஒரு ஒட்டுமொத்த வடிவமாக இந்த தேர்தல் நடந்திருக்கிறது. எதெல்லாம் ஒரு தேர்தலில் நடக்கக்கூடாதோ அத்தனையும் இவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஒரு தரப்பாக ஆளுங்கட்சியின் சார்பாக தேர்தல் ஆணையம் அதை பற்றி கேள்வி கேட்பதற்கோ அதை பற்றி அல்லது விசாரணை நடத்துவதற்கோ இதுவரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இது ஒரு புறம். இப்பொழுது இதனுடைய அடுத்த கட்டமாக வாக்கு எண்ணிக்கை எப்படி நடக்கும்? ஏற்கனவே வாக்குச்சாவடிகளை கைப்பற்றிய சம்பவத்திற்காக இப்பொழுது பத்து வாக்குச்சாவடிகளில் மீண்டும் மறுதேர்தல் நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட நிலையில் இப்படி பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் பாதுகாப்பாக இருக்குமா என்கிற கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஒரு மாத காலத்திற்குள் என்ன வேண்டுமானாலும் நடத்தலாம், என்ன வேண்டுமானாலும் அரங்கேற்றலாம். கழக இன்றைக்கு இது போன்ற கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு திமுகவை சேர்ந்தவர்களும் விழிப்புடன் கண்காணிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை திமுக தலைவர் முன்வைத்திருக்கிறார்.
வந்திருக்காரு.
அரசிற்கு அந்த கோரிக்கையை வைக்கிறார், நீதிமன்றத்தை நோக்கி வைக்கிறார். ஆனால் என்ன வேண்டும் என்று சொன்னால் அதிகார வர்க்கத்தினுடைய துணையுடன் இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்து எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்கிற ஒரு ஆவேசத்தில் இருக்கிற போது உண்மையிலேயே எனக்கு தெரிந்து இந்திய வரலாற்றிலேயே மிக மிக மோசமாக, மிக மிக எல்லா ஜனநாயக நெறிமுறைகளுக்கும் மாறாக நடந்த ஒரு தேர்தல் என்பது இந்த தேர்தல் தான்.
அதான் சார்,
வாக்கு எண்ணிக்கை வரைக்கும் இன்னும் என்னென்ன சம்பவங்கள் நடக்கப் போகின்றன தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் என்பது மக்களிடம் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்சி பக்கத்தில் ஒரு கோயில் நெரிசலில் ஒரு பிடிக்காசு அப்படின்னு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு இழப்பீடெல்லாம் மத்திய மாநில அரசுகள் அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் இந்த காலத்திலும் நீடிக்கிறதா? உங்களுடைய அனுபவத்திலிருந்து பதில் என்ன?
இல்லை, மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் என்று மகாராஷ்டிராவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். அங்கே தனபால் என்கின்ற ஒரு பூசாரி வேலாயுதம் அந்த அந்த ஊரில், துறையூருக்கு பக்கத்தில் கூட முத்தையம்பாளையம் என்கின்ற ஊரில் பிடிக்காசு, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு முட்டையோடு சேர்த்து சில காசுகளே அவர்கள் கொடுப்பார். அதை வாங்கி கொண்டு போய் வீட்டில் போய் வச்சா பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும் என்கின்ற அந்த மூட நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் வந்து போயிருக்காங்க. ரொம்ப நெரிசல் அதிகமாக இருக்குது. வச்சிருக்கக்கூடிய அந்த கிரில் வந்து கீழே விழுந்திருக்கு. விழுந்த உடனே அதில் வந்து நிறைய பேர் மக்கள் விழுந்திருக்காங்க. ஏழு பேர் இறந்துருக்காங்க. அதை மீறி மக்கள் அவர்களை மிதித்து கொண்டே சென்று கொடுங்கள் கொடுங்கள் என்று வாங்கியிருக்கிறார்கள். நடந்து முடிந்து சவங்களை தூக்கி வெளியே வீசியிருக்கிறார்கள். வீசி வெளியே போட்டதுக்கு பிறகும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த மக்களுடைய பேராசையை எந்த அளவிற்கு இவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதை பார்க்கணும். ஆகவேதான் இந்த மூட நம்பிக்கை ஏற்கனவே வந்து தலையில் தேங்காய் உடைக்கிறது, அப்புறம் பெண்களை சாட்டையால் அடிக்கக்கூடியது, இப்படிப்பட்டதெல்லாம் நம்மெல்லாம் பேசும்போது உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இது எங்களுடைய நம்பிக்கையை வந்து இழிவுபடுத்துகிறீங்க நீங்கள், இது காலங்காலமாக நாங்கள் ப பின்பற்றி கொண்டு வருகிறோம், நம்பிக்கை இழிவுபடுத்துகிறாங்கன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே வந்து ஐயப்ப அந்த சபரிமலை வெர்டிக்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குழந்தை திருமணத்திலேருந்து சதி என்கின்ற உடன்கட்டை ஏறுதல் அந்த பழக்கத்திலேருந்து மற்ற மற்ற சம்பவங்கள் ஒழிக்கப்பட்ட சம்பவங்களையெல்லாம் ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, எங்களுடைய வழி வழியாக வந்த நம்பிக்கை, எங்களுடைய மத நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போவும் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்களுடைய நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு காலம். ஆனால் இதை வந்து அரசு வந்து கடும் கரம் கொண்டு அடக்க வேண்டும். மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இப்படிப்பட்ட அளவில் இருக்க அரசாங்கத்துடைய உளவு பிரிவு எங்கெங்கெல்லாம் இந்த சாமியார்கள் இருந்து இப்படி மூடநம்பிக்கை பரப்புகிறார்களோ அதனுடைய பின்னணி என்ன, யார் அதற்கு பின்னால் இருக்கிறார்கள், மக்கள் எப்படி அப்பாவிகளாக ஏமாறுகிறார்கள் என்பதை பற்றி விரிவான அறிக்கை வந்து தீவிரமாக வந்து கண்காணித்து இதை வந்து நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இது கண்டிப்பாக திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை.
அரசு இதை பற்றி தீவிரமாக பேசணும். நன்றி சார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இருவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.